யாருக்கு திருமணம் லேட்டாக நடக்கும், 35ஐயே தாண்டிருச்சு அப்படின்னா சனி சந்திரன் இந்த ரெண்டு கிரகம் ஒன்றுக்கு ஒன்று சம்பந்தம் பெறுது. எப்படி அப்படின்னா ரெண்டு ஒன்றை ஒன்று அப்படி ஏழாம் பார்வையிலேயே பார்த்துக்கிறது, இல்லை ஏதாவது ஒரு இதில் தன்னைத்தானே ரெண்டு கிரகம் ஒன்றை ஒன்று பார்த்துக்கிறது, இல்லையா ரெண்டு கிரகமும் ஒரே நட்சத்திரத்தில் போய் உட்கார்றது. சனியின் பார்வை சந்திரன் மேலே படும், சந்திரன் பார்வை சனியின் மேலே படும். ரெண்டாவது சனியோட பார்வை ஏழாம் பாவத்தின் மீதோ ஏழாம் அதிபதியின் மீதோ இல்லை சுக்கிரன் மீதோ சனியோட பார்வை விழுந்துச்சுனாலும் திருமணங்கிறது தள்ளி போகும். ஏன் அப்படின்னா ஏழுங்கிறது திருமண ஸ்தாவம், அந்த பாவத்தின் மேல விழுந்தாலும் தாமதம் ஆகும். சனி என்றாலே தாமதம் அப்படின்னு அர்த்தம். ஏழாம் அதிபதி மேல விழுந்தாலும் இது லேட் ஆகும். சுக்கிரன் அப்படிங்கிறவர் ஒரு பெண், ரெண்டாவது திருமணம் காரணமும் அவர் தான். அதனால சுக்கிரன் மேல சனியோட பார்வை விழுந்தாலும் இதே நடக்கும். குருவுக்கு ஏழுல செவ்வாயோ சுக்கிரனோ அல்லது செவ்வாய் சுக்கிரன் இணைந்தோ ரெண்டு பேருமே இருந்தாங்க அப்படின்னா நிச்சயமா இதுல என்ன ஆகும் அப்படின்னா குழந்தை பாக்கியம் ஒன்றும் தாமதமாகும். இதை கண்டுபிடிச்ச ஜோதிடர்கள் இந்த ஜாதகத்தையே பரிந்துரைக்க மாட்டாங்க. அதனால இவங்களுக்கு கல்யாணம் வந்து நடக்கவே நடக்காது. உண்மையாலுமே இதுல இருக்கிறதுலே மோசமானது குருவுக்கு ஏழுல செவ்வாயோ சுக்கிரனோ இந்த ரெண்டு பேருமே இருந்தாங்க அப்படின்னா இதை எந்த ஜோதிடருமே இந்த ஜாதகத்தை வந்து பரிந்துரை செய்ய மாட்டாங்க. அதனாலேயே பார்த்த உடனே ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. அதனால இந்த கண்டிஷன்ல இருக்கக்கூடிய ஜாதகருக்கு விரைவில் திருமணம் நடக்காது.